ஸோ முந்தைய பதிவில் நம்ம வந்து ஒரு மொழினா என்ன, ஸ்கிரிப்ட்னா என்ன அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக பார்த்துருந்தோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தது, இன்னும் எனக்கு புரியல அருண் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் பிங் பண்ணலாம். கேள்வி கேட்குறதுல ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா நீங்கள் பணம் கட்டி இது நீங்கள் கற்றுக்க வந்திருக்கிறீங்க. ஸோ அதனால வந்து கேள்விகள் உங்களுடைய உரிமைகள், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து டவுட் இருந்ததுன்னா தயவு செஞ்சு கேள்விகளாக வைங்க. சரி, அடுத்தது வந்து இந்த ஸ்கிரிப்டெல்லாம் யாருக்குமே தெரில, இந்தியாவில் எவனுக்குமே புரியல, அதாவது படிக்கவே தெரியல அப்படிங்கும்போது அப்புறம் தானே புரிதல் வரும். யாருக்குமே தெரியாத இருக்கும்போது ஜேம்ஸ் பிரின்சப் அப்படிங்கிற ஒரு அதிகாரி வர்றார். இந்த அதிகாரிக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழங்கால பொருள் எல்லாம் வந்து சேர்த்து வைக்கிறது ஒரு ஹாபின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹாபியோட சேர்ந்து இவருக்கு இன்னொரு ஹாபி இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாணயங்களை கலெக்ட் பண்ணி வைக்கிறது. ஸோ 2000 வருஷங்களுக்கு முன்னாடி, 1000 வருஷங்களுக்கு முன்னாடி வந்த நாணயங்களை இவர் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. அப்போது அந்த நாணயங்கள்ல ஒரு விஷயத்த அவர் பார்க்குறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரீக்கோட நாணயத்துல ஒரு பக்கம் கிரீக்ல எழுதியிருக்கு, இன்னொரு பக்கம் வேற ஒரு ஸ்கிரிப்ட்ல எழுதியிருக்கு. அது என்ன ஸ்கிரிப்ட்னே கண்டுபிடிக்க முடியல அவருக்கு. அப்புறம் தான் அந்த கல்வெட்டுகள்ல இருக்கிற ஸ்கிரிப்டும் இதுவும் வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அது என்ன ஸ்கிரிப்ட் அப்படி, அதாவது கல்வெட்டுல இருக்கிற ஸ்கிரிப்டும் இந்த காயின்ல இருக்கிற ஸ்கிரிப்டும் ஒன்னாயிருச்சு. ஆனா அந்த ஸ்கிரிப்டும் இந்த ஸ்கிரிப்டும் மேட்ச் பண்ணா அவங்களுக்கு வந்து ஓசை கிடைக்கல. அதாவது இப்படி எழுதுனா ஆ அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனா இதுக்கு சத்தம் ஓசை ஆங்கிறது யாருக்கு தெரியும்? ஒரு எழுத்தை எழுதிட்டு இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆன்னு நம்மளுக்கு இன்னைக்கு சொல்ல தெரியும். ஆனா அன்னைக்கு ஸ்கிரிப்டை பார்த்துட்டு அது என்னன்னு அவங்களால சொல்லவே தெரியல. ஸோ அப்போ என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரின்சப் வந்து ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கினார். என்னன்னா, ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருக்கு. ஒன்னுல கிரீக்ல எழுதியிருக்கு, இன்னொன்னுல இந்தியாவில இருக்கிற ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கு. அப்போ இந்த முதல் எழுத்தை கொண்டு போய் கிரீக்கோட எழுத்துல மேட்ச் பண்றாரு, ரெண்டாவது எழுத்தை கொண்டு போய் கிரீக்கோட எழுத்துல மேட்ச் பண்றாரு, மூணாவது எழுத்துல கிரீக்ல இருக்கிற எழுத்தோட மேட்ச் பண்ணி அந்த ஓசைகளை எடுக்கிறார். அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓசைகளை எடுக்கிறார். அதுக்கப்புறம் கக்க கிக்கு குக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்டை எடுக்கிறார். ஏன்னா அ, ஆ, இ, ஈ எல்லாம் நம்மகிட்டே இருந்திருக்கு, காங்காச்சா எல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிற வண்ணம். ஸோ ஒரு அறிஞர்களை வச்சு அந்த ஓசையை முதல்ல எடுக்கிறார். அந்த ஓசைக்கான எழுத்துக்களை எடுத்துட்டார். இப்போ அந்த ஓசைக்கான எழுத்து வடிவங்களுக்குள்ள அந்த எழுத்துக்களை போட்டு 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 பார்க்குறாங்க. அசோகன் பிராமியோடைய, அதாவது அசோகனுடைய கல்வெட்டு ஒன்றை படித்து முடிக்கிறார்கள். இது அசோகன் என்ற ஒரு அரசன் வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சப் முதல் முதல்ல டீகோட் பண்ணி நச்சுன்னு நெத்தி அடி அடிக்கிறாரு. ஸோ அதாவது பல ஆண்டுகளாக இந்தியாவுடைய வரலாற்று கல்வெட்டை யாராலும் படிக்க முடியாத வண்ணம் இருக்க பிரின்சப் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடியே காயின்ல இருக்கிற பேரெல்லாம் அவர் படிச்சு பிரேக் த்ரூ கொடுக்குறாரு. ஸோ இந்த ஸ்கிரிப்டை வந்து இந்தியா ஃபுல்லாக சர்க்குலேட் பண்றாங்க. எங்கெல்லாம் கல்வெட்டு கிடைக்குதோ முதல்ல இதை படிங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ உடனே 2000 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்கிரிப்டை எல்லாம் பார்த்து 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 எல்லாமே டாக்குமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா முழுக்க என்ன தகவல் இருக்கு, எந்த அரசனோடது இல்லை மக்களோடதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீகோட் பண்ணி டீகோட் பண்ணி வச்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த கல்வெட்டுக்கு ஒரு பேர் கொடுக்கணும் இல்லையா?
ஏன்னா இது என்ன எழுத்து அப்படிங்கிறது ஒரு பேர் கொடுக்கணும். அப்போது பிரின்சப் வந்து பிராமி அப்படிங்கிற ஒரு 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 பேரை கொண்டு வந்து வைக்கிறார். அது ஏன் வைக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமண நூலும் ஒரு பௌத்த நூலும் இருக்கிறது. அந்த நூலில் வந்து முதன்மையான ஒரு மொழி, ஏன்னா இந்தியாவில் பேசப்பட்ட மொழி இல்லைன்னா எழுதப்பட்ட எழுத்துக்களுடைய பட்டியல் இருக்கு. அதில் வந்து ஒரு 18 என்னமோ இருக்கு. அந்த 18ல முதல்ல வந்து பம்மி அப்படின்னு சொல்லி வருது. ஸோ அந்த பம்மி தான் பிராமி அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறாங்க. ஸோ முதல்ல இருக்குல்ல, அதாவது 1 2 3 18லாம் இருக்கு. அந்த 18ல முதல்ல இருக்குது. அப்புறம் இந்தியா முழுக்க இந்த எழுத்து வடிவங்கள் தான் காணப்படுது. அப்போ இதுதான் வந்து இதுவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சப் ஒரு கெஸ்ஸில் தான் இதுக்கு பேரை வைக்கிறாரு பிராமின்னு சொல்லிட்டு. 2000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த ஸ்கிரிப்டுக்கு பிராமி தான் பெயரான்னு சொல்லி 100% நம்மளால சொல்ல முடியாது. ஆனா பிரின்சப் தான் முதல் முதல்ல இதுக்கு பிராமின்னு சொல்லி பேர் வைக்கிறார். சரிங்களா? இப்போ இது பிராமி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி தான் பேர் இருக்கே தவிர வேற எந்த ஒரு அசோகன் பிராமி, தமிழ் பிராமி அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. முதல்ல இதுக்கு வச்ச பேர் பிராமி எழுத்துக்கள். இந்த பிராமி எழுத்துக்களை படிக்கிறாங்க படிக்கிறாங்க படிக்கிறாங்க, படிச்சுட்டே போயிட்டே இருக்கிறாங்க. சவுத் இந்தியாவுக்கு அப்புறம், சரிங்களா, இந்த மைசூரெல்லாம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஸ்லோ ஸ்டாப்பர் மாதிரி வேகமா போயிட்டு இருந்த இந்த ப்ராசஸ் டப்புன்னு நின்றுச்சு. ஏன்டா நின்றுச்சு, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா, ஏங்க நார்த் இந்தியாவிலேருந்து இது வரைக்கும் வந்து படிச்சு பார்த்தோம், எல்லாத்துக்குமே பொருள் வந்துருச்சு, எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணிட்டோம். அதுக்கு கீழே படிக்க முடியலைங்க, ஏன்னா ஒரு பொருளுமே தர மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே டவுட்டு, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் பிரின்சிபல்லாம் இல்லை, வேற அதிகாரிகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து போய் எல்லாம் பார்க்குறாங்க, ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. அப்படி தமிழகத்தில் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட தமிழி, அதாவது பிராமி எழுத்துக்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மாங்குளம் கல்வெட்டு தான். சரிங்களா? ஸோ மாங்குளம் கல்வெட்டுக்கு போய் பார்த்துட்டு அதை டீகோட் பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க, முடியவே மாட்டேங்குது. அப்போ தான் 1924 I think Subramania Iyer, சரிங்களா, அப்படிங்கிற ஒருத்தர், சரிங்களா, அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நீங்கள் வந்து வட எழுத்துக்களால் டீகோட் பண்ணக்கூடாது, தமிழ் மொழியில நீங்கள் டீகோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வரையறுத்து இதுதான் இங்கே எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்டை எடுத்து இதுதான் பொருள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இது வந்து முதல்ல பல பேரால் அங்கீகரிக்கப்படலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருடங்கள் கழித்து ஒரு ஒரு அந்த தமிழ் ரிசர்ச் பேப்பர் மாதிரி ஒரு புக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற கல்வெட்டுகள், கேரளாவில் இருக்கிற கல்வெட்டுகள், இது எல்லாமே வந்து தமிழ் மொழியில் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது நார்த் இந்தியாவில் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, சவுத் இந்தியாவில் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு. அதாவது ரெண்டு ஸ்கிரிப்ட் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு, ஆனால் படிச்சா பொருள் வரல. இந்த பக்கம் வேற மாதிரி படிக்க வேண்டியதாக இருக்கு, அந்த பக்கம் வேற மாதிரி படிக்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஸ்கேல் போட்டு ஒரு கோடு போட்டு, ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அசோகன் பிராமி. ஏன்னா அசோகனோட கல்வெட்டு தான் முதல் முதல்ல அவங்க டீகோட் பண்ணாங்க. அதனால அது அசோகன் பிராமி, இது தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லி பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தான் நம்மளுடைய தமிழ் மொழியின் ஆய்வாளர்கள்லாம் சேர்ந்து இது வந்து பிராமி இல்லைங்க, அதாவது அதுக்கு வேணா நீங்க பிராமின் பேர் வச்சுக்கோங்க, ஆனா இது வந்து தமிழி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்து வடிவம், இதுவும் வந்து 2000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த எழுத்து வடிவம் அப்படின்னாங்க. ஸோ அதுல இருந்து நம்மளுடைய தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு என்ன சொல்றது, ஒரு வைராகியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஏன்னா அரசாங்கம் எதுவுமே சொல்லலை, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லலை, நீங்கள் அப்படி சொல்லணும்னு சொல்லலை, சரிங்களா? ஸோ தமிழர்களே ஒரு வைராகியமாக அதை எடுத்துட்டு நாங்கள் இனிமேல் தமிழையும் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தமிழ் மொழிக்கு எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் தமிழி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பேர் இருக்கு. இன்னும் வட இந்தியாவில் எழுதப்பட்ட மொழிக்கு பிராமி தான் எழுத்து அதனுடைய பெயரான்னு கேட்டிங்கன்னா பிரின்சப்பை தான் கேட்கணும். ஏன்னா பிரின்சப் தான் பேர் வச்சாரு, சரிங்களா? ஸோ இப்படி இருக்க இங்கே மொழி வந்து இரண்டாக பிரிகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அசோகன் பிராமி, இன்னொன்று தமிழ் பிராமி. அது மட்டும் இல்லாமல் பல எழுத்துக்கள் வந்து புதிதாக கண்டறியப்படுகிறது. இதில் தமிழ் பிராமி, அதாவது தமிழில புதிதாக கண்டறியப்படுகிறது. அதாவது ரெண்டு சொல்லினா வல்லின ரா, அதுக்கப்புறம் வந்து சிறப்பு லகரம். ஸோ இது எல்லாம் வந்து நார்த் இந்தியன் ஸ்கிரிப்டில் சுத்தமாக இல்லை. அப்போது இங்கே இருக்கும்போது இது எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டவுட்டாக இருந்தது. இப்போ படித்து முடிச்சாச்சு. இப்போ நார்த் இந்தியன் ஸ்கிரிப்ட், சவுத் இந்தியன் ஸ்கிரிப்ட்னு சொல்லி தனியாக பிரித்து வச்சுட்டாங்க, சரிங்களா? ஸோ இப்படி தான் தமிழ் மொழி உருவாச்சு.